ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா இந்த போர்ட் canning பார்க்கில் உள்ள இந்த போர்ட்டு கேட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க அப்படியே பார்க்கலாம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா புக்கில் அரங்கன் அல்லது தடை செய்யப்பட்ட மலைப்பகுதி அப்படின்னு சொல்கிறாங்க. இது பதினாலாம் நூற்றாண்டில் வந்து மலாய் மன்னர்கள் வந்து ஸ்டாம்போர்டு அப்படி இல்லைன்னா ராப்பிள்ஸு போன்ற பல முக்கிய ஆளுமை தலைவரோட தாயகமாக இருந்ததுன்னு சொல்கிறாங்க. காலப்போக்கில் வந்து இந்த இடத்தோட மலையோட பேர் வந்து மாற்றிக்கிட்டே இருந்திருக்காங்க. அப்புறம் வந்து பிரிட்டிஷ் ஆட்சி காலம், இந்த ஜப்பனீஸ் ஜப்பானீஸ் ஆட்சி காலத்துலலாம் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ரெண்டில் வந்து அரசாங்க மலை, இது வந்து போர்ட் canning மலை அப்படின்னு சொல்லி கட்டியிருக்காங்க. இந்த இது வந்து singapore இல் வந்து கடல் வழி தாக்குதலை வந்து தடுக்கிறதுக்காக இந்த இது fort canning Gate வந்து கட்டியிருக்காங்க. இது வந்து பெரிய கோட்டையோட வந்து அரணாக இருந்திருக்கு. இந்த இடத்துல வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தாறில் வந்து அறுபத்தெட்டு பவுண்டு கரோனட்டு பீரங்கி தீ வெடிக்கிறதுக்கெல்லாம் வச்சுருந்துருக்காங்க. இந்த இடம் ஜப்பானீஸ் ஆட்சி காலத்தில் வந்து ஆங்கிலேயர் வந்து பதுங்குழி ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இந்த இடம் நீர் தேக்க தொட்டி இருந்ததுனால இந்த கோட்டையோட பெரும்பகுதி வந்து இடிக்கப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கேட்டை பார்த்தீங்கனாலே பயங்கரமாக இருக்குது. இதோட தாப்பாலாம் இது வந்து ரொம்ப பெரிய, பார்த்தாலே பெரிய அரண் மாதிரி தான் இருந்திருக்கு. ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருந்திருக்கு. இந்த இது வந்து கவர்னர் ஜென்ரலு பின் இந்தியா நாட்டோட வந்து விஸ்கவுண்ட் சார்லஸ் ஜான் canning அவர் நினைவாக தான் இந்த கேட்டு வந்து இதுக்கோட பேர் வந்து போர்ட் கேனிங்னு வச்சுருந்துருக்காங்க, நிறுவப்பட்டிருக்காங்க. இதில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கோட்டை இடிக்கப்பட்டதில் வந்து இந்த போர்ட் canning கேட்டும் வந்து அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பீரங்கியும் வந்து இதில் வந்து தக்க வச்சு வரலாற்று சுவடாக வச்சுருந்துருக்காங்க. இந்த போர்ட் கேனிங்னா என்னென்னு பார்க்க தான் வந்தோம். பார்த்திங்கன்னா இந்தியாவில் உள்ள ஜென்ரலோட பேர் தான் அந்த fort canning, John board கேனிங்கிற ஒரு இடத்துனால தான் இந்த பேர் வந்திருக்கு. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பெரிய கோயிலோடு தாண்டி உள்ள ஒரு ராட்சச கேட்டு. நீங்கள் வந்தீங்கன்னா இந்த பக்கம் கண்டிப்பாக வந்து சுற்றி பார்த்துட்டு போங்க. ரெண்டு பக்கமும் கேட்டு இருக்குது. ரெண்டு பக்கமும் பார்த்திங்கன்னா செவரெலாம் வச்சுருக்கு. தாப்பா வந்து பெரிய சைஸில் உள்ள தாப்பா இது. அந்த காலத்தில் கட்டினாலும் அந்த த கதவு அந்த கேட்டை பார்த்துக்கிட்டிங்கன்னா பயங்கர ஸ்ட்ராங்கு. இதில் ஒரு நுழைவாயில் மாதிரி வச்சு இதுலேருந்து மேலே போகிறதுக்கு படிக்கட்டு இருந்திருக்கு. இதில் வந்து பெரிய பீரங்கிகள்லாம் இருந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதோட இடம் மட்டும்தான் இருக்குது, மற்றெல்லாம் வந்து ஷிஃப்ட் பண்ணி மாற்றிட்டாங்க. அதுக்குள்ளே வந்து இடத்த பார்த்துக்கிட்டிங்கன்னா இங்கே உள்ளே இருந்து வெளியே யார் யார் வர்றா போகிறா அப்படிங்கிறதையும் பார்க்கறதுக்கான வச்சுருந்துருக்காங்க. பீரங்கி அந்த போர்ட் canning கேட்டு பெரிய கோட்டையெல்லாம் இருந்திருக்கு. ஆனால் இந்த இடத்துல எந்த போரும் நடந்ததாக வந்து அவங்க சொல்லலை.
இந்த நீர்த்தேக்க தொட்டினால இந்த கோட்டையெல்லாம் இடிக்கப்பட்டதுன்னு வந்து வரலாற்றில் சொல்கிறாங்க. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அதோட ஃபோர்ட் கேனிங்கை வந்து பதுங்கு குழி, அப்புறம் வந்து அந்த பீரங்கி. இந்த பீ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இது என்னென்னா ஒரு பீரங்கி, ஒரு வகையான பீரங்கி. இது வந்து ஒம்பது பவுண்டு இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம படத்துலலாம் பார்த்துருப்போம்ல, பார்த்திங்கன்னா உள்ளே ஒரு குண்டை போட்டு கொளுத்தி வீசுவாங்க, அது பாட்டு போய் அடிக்கும். இது வந்து தீ விபத்துக்காக தீ வந்து வெடித்து சிதறும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. நமக்கு என்ன சந்தேகம்னா, இதில் எப்படி உள்ளே போட்டு அதை எப்படி வெடித்து சிதறும் அப்படின்னு ஒரு சந்தேகம்தான். அப்போ அறுபத்தெட்டு பவுண்டு பீரங்கி எவ்வளோ பெருசாக இருந்திருக்கும் பாருங்கள். அதுலேயே வந்து இன்னொரு டைப் இருக்குது, இது ஒம்பது பவுண்டு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுலேயே இன்னொரு ப பீரங்கியும் இருக்குது. இது நம்ம ஒரு பீரங்கி தான் வீடியோவில் எடுத்திருக்கோம், இன்னொரு பீரங்கியும் இருக்குது, அது பக்கத்தில் இருக்குது. அதை வந்து நெக்ஸ்ட் டைம் நம்ம வந்து வேறு ஒரு வீடியோவில் எடுத்து போடுறேன். இந்த பீரங்கிலேருந்து கண்டிப்பாக குண்டு போட்டால் ஒரு சுத்த சுற்றளவு பரப்பில் வந்து ஒன்றும் இல்லாமல் போயிடும் போல். அந்தளவுக்கு ரொம்ப ராட்சச வடிவம் தான் அது, பயங்கரமானது. இதை வந்து ஸ்டாண்டர்ட் பண்ணி வச்சுருக்காங்க. நம்ம video பிடிச்சிருந்தா சிட்டிசன் யூடியூப் சேனலை subscribe பண்ணுங்கள். அப்படி இந்த இடம் பிடிச்சிருந்தா திருப்பி வந்து பார்த்துட்டு போங்க.